திராவிட மாடலில் ஒரு முக்கியமான ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய நிறுவனம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுடைய டாஸ்மாக் நிறுவனம், அரசே ஏற்று நடத்தக்கூடிய மது விற்பனை. அந்த டாஸ்மாக் நமக்கே தெரியும், ஏற்கனவே அந்த எம்ஆர்பிக்கு மேலே ஐந்து ரூபா பத்து ரூபா கேட்டு வாங்குறத அந்த டாஸ்மாக் ஸ்டாஃப் கேட்டு வாங்குறது வந்து பிரச்சனையாக இருக்கிறது. அது ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் கூட வந்து அதுக்கு ஒரு ஒரு புனைப்பெயர் கூட அப்படிலாம் இருந்தெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி ஒரு நிகழ்வு திருப்பத்தூரில் ஒரு வாடிக்கையாளர் போய் கேட்குறாரு. அங்கே இருக்கக்கூடிய டாஸ்மாக்கில் அந்த விற்கக்கூடிய அதிகாரி என்ன சொல்கிறாரு, பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கேட்கும்போது அவர் கேட்குறாரு, என்ன எப்படி வாங்கலாம், நீங்கள் இப்போ ஸ்டிக்கர் ஒட்டினது மேலே வாங்கலாம்னு சொல்லி பேசும்போது பேச்சுவாக்கில் அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இது வந்து நாங்களாம் வந்து பத்து ரூபா தான் வாங்குறோம், இது எல்லாமே சேர்ந்து மொத்தமாக கலெக்ஷன் ஆகி, அதாவது அவங்களுடைய அந்த யூனியன் மூலமாக கலெக்ட் பண்ணி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், இவங்கெல்லாம் வந்து டெம்பரரி ஸ்டாஃபு, அந்தந்த அரசு அதிகாரிகளுக்கு வந்து நாங்கள் வந்து லஞ்சமாக கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்கிறாரு. ஒரு கடைக்கு மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் மேனிக்கு அந்த ஒரு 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 மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட லட்சத்துலேருந்து கோடி கூட போகும். இது எல்லாமே அதிகாரிகளுக்கு வந்து இதை நாங்கள் வந்து மாசா மாதம் இது கப்பமாக செலுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப வைரலாக அந்த வீடியோ வந்துட்டு இருக்கிறது. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
லட்சங்களில் கோடிகளில் ஒரு மாசத்துக்கு ஒரு அதிகாரிக்கு போகுதுன்னா அது அதிகாரிக்கு மட்டும்தான் போகுமா அப்படிங்கிறது நமக்கு முதல்ல தெரியணும். இந்த ரைட் ராயலாக ஒவ்வொரு டாஸ்மாக் கடைகளிலிருந்து வசூலிக்கிறாங்க தைரியமாக அப்படின்னா எந்த தைரியத்தில் அதை வசூலிப்பாங்க? அவர்களுக்கும் மேலே இருக்கிறவங்களுக்கு சரியாக கப்பம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பண்ணுவாங்க. மேலே அதையும் தாண்டி இருக்கக்கூடிய அதிகார மட்டத்தில் இருக்கிறவங்களுடைய சொல்லாமல் இது பெரிய அளவில் நடக்காது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதையும் தாண்டி பார்க்கணுன்னா இந்த அரசு மதுபானம், அதாவது டாஸ்மாக்கில் ப்ரொக்யூர்மெண்ட்டே பண்ணுறது ஒரு ஏழு எட்டு கம்பெனிலேருந்து தான் ப்ரொக்யூர் பண்ணுறாங்க. இந்த கம்பெனிகளே கூட ஆளும் அரசுக்கு சாதகமானவர்கள், அவருக்கு வேண்டப்பட்டவர்கள் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னும் அதை வந்து நேம் பண்ணிடலாம், நம்ம ஒரு நாலஞ்சு கம்பெனி சொல்லலாம். இங்கேருந்து தான் ஒவ்வொரு மாதமும் அதிக அளவிலே வந்து ப்ரொக்யூர்மெண்ட்டை வந்து இது பண்ணுறாங்க.
அந்தந்த கம்பெனி
அந்த ப்ரொக்யூர்மெண்ட்டு டிஃப்ரென்ஸே எப்படி இருக்கும்னா எந்த அளவுக்கு கட்டிங் கொடுக்குறாங்களோ அது வரைக்கும் தான் இருக்கும் அப்படிங்கிறது அந்த சேல்ஸில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும்.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்தந்த கம்பெனியோட பேரை பார்த்தீங்கன்னா அதை சார்ந்த இருக்கிற இப்போ இந்த திமுகவுடைய எம்எல்ஏவாக இருக்கலாம், எம்பியாக இருக்கலாம், அவங்களுடைய எலெக்ஷன் அபிடவிட்டில் அந்த கம்பெனி பேர்களை குறிப்பிட்டிருப்பாரு.
குடும்பம் அந்த அளவுக்கு இருக்காங்க. இது ஒரு காமெடி சீன் வரும். அதாவது கவுண்டமணி சொல்கிற ஒரு காமெடி சீன், நாட்டில் இருக்கக்கூடிய எண்பது கோடி பேர் குடிக்கிறான்னா இந்த எண்பது கோடி பேரை நீ குடிக்காத குடிக்காத அப்படின்னு சொல்கிறத விட எட்டு கடைகள்லேருந்தாண்டா எட்டு கம்பெனிலேருந்தாண்டா அந்த சரக்கை வாங்குவீங்க, அவங்கள நீங்கள் பண்ணாதீங்கடான்னு சொன்னால் முடிஞ்சிரும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு காமெடி வரும். அதுபோல் இதை வந்து இன்னும் சொல்லப்போனால் விழா காலங்களில் ஒரு ப்ரொமோட் பண்ணக்கூடிய அளவுக்கு டார்கெட்டு செய்யக்கூடிய அளவுக்குலாம் இருக்குதுன்னு பார்க்குறோம். ஏன் இந்த மாதங்கள்ல இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தான் ஆகுது, போன தடவை முன்னூத்தி பத்து கோடி ரூபா வந்திருக்குதே அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இன்னும் கேள்வி கேட்ட அந்த வீடியோக்கள்லாம் பரபரப்பாக போனதெல்லாம் பார்க்குறோம்.
இல்லை, குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் தான் இவங்க பேர் மது பிரியர்கள் கூட.
அதை வேற குடிக்கிறவன குடிகாரன் வேற சொல்லக்கூடாது, மதுப்பிரியர்னு, அதுவும் காலையில குடிக்கிறவன தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க, எனக்கு கோபம் வரும் அப்படின்னு சொல்லி மது விலக்கு ஆய தீர்வை அமைச்சர் சொல்கிறார். அவருடைய வேலையே என்ன? படிப்படியாக மது விலக்கை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தானே அவருக்கு கொடுக்கப்பட்ட பணியை. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, இன்ஸ்டெட் ஆஃப் that promoting, இது குடிக்கிறதுக்கு ப்ரொமோட் பண்றாரு, குடிக்கிறவங்களை குடிகாரன்னு சொல்லாதீங்க, மதுப்பிரியர்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த பத்து ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு அமைச்சர் பேரையே அவருக்கு ப்ரிஃபிக்ஸாக வச்சிருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த அளவிற்கு இது வந்து ஏதோ ஒரு ரெண்டு கடையில் நடந்திருக்கும், அதை வச்சு என்னை கேள்வி கேட்காதீங்கன்னு அவர் நிருபர்களை கேட்டதும், பிறகு மீடியாக்கள் வந்து ஒவ்வொரு கடையிலையும் இந்த பத்து ரூபாய் எப்படி வசூல் பண்றாங்கன்னு அவங்க வீடியோவா எடுத்து அனுப்பிச்சதும், பிறகு அந்த மீடியாக்காரர்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் அவருக்கு பார்ட்டி வச்சு இதெல்லாம் பெரிய அளவு போகாம பார்த்துக்கிட்ட அந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில டாஸ்மாக்கில் இந்த வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதுக்காக லஞ்சம் இருக்குது. இது ஒரு குறிப்பிட்ட அதிகாரிக்கு மட்டும் போகாது, அதையும் தாண்டி மேலே இருக்கிறவர்களுக்கு போகுங்கிறது நமக்கு தெரியும். அதிலேயே இந்த செய்தியிலேயே இன்னொரு காமெடியும் ஒன்று இருக்குது. என்னென்னா, வரும் அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு ஒரு கட்சி மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை கொண்டு வர இருக்கிறது. என்னன்னா, மது குடிக்கக்கூடாது, மது விலக்கு தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும், அதனால் பல மரணங்கள் நடக்கிறது, அதனால் மது விலக்கு கண்டிப்பாக அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய மகளிர் அணியின் சார்பாக மிகப்பெரிய முன்னெடுப்பை செய்யக்கூடியதாக இருக்கிறது. என்ன, எந்த கட்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா, திமுகவிலே அங்கம் வகிக்கக்கூடிய விசிக. சமீபத்தில் நடந்த தொல் திருமாவளவன் அவருடைய பிறந்தநாளின் போது இந்த பிரகித பிரதிஞையை அவர் எடுத்திருக்கார், உறுதியை. அவர் அக்டோபர் ரெண்டுலேருந்து பிரச்சாரம் பண்ணணும். அவர் அதுக்கு சொல்லும் பொழுது என்னன்னா, கவர்மெண்ட்டே மது உற்பத்தி செய்கிறது, நல்ல மது எது கெட்ட மது எதுன்னு சொல்லி நல்ல மதுவை விற்கக்கூடிய அந்த வேலையை அது செய்ய ஆரம்பித்திருக்கிறதுனால மது ஒழிப்புங்கிறது சாத்தியம் இல்லாமல் இருக்கிறது. நான் வந்து அனைத்து கட்சிகளையும் போய் நான் ஒரு ஊர்வலமாக போய் நடைப்பயணம் மேற்கொண்டு எல்லாரையும் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே காங்கிரஸ் கமிட்டி இந்த மது விலக்குக்காக ஒன்று அமைத்து அவங்க ஏற்ப கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை வந்து இப்போது இருக்கக்கூடிய அரசிட்ட கொடுத்து அந்த விலக்கு மது விலக்கை கொண்டு வருவதற்கு தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு நான் முயற்சி செய்வேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இது நீங்கள் எதோட கனெக்ட் பண்ணி பார்க்கணும்னா, நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்கிறது, மது இல்லாத தமிழகத்தில், அதாவது குஜராத்லையும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மது இல்லாமல் இருந்தது. தமிழகத்தில் மதுவை கொண்டு வந்தவர் கருணாநிதி. அந்த அப்பொழுது மது விலக்கு தயவுசெய்து இந்த இந்த பாதக செயலை செய்யாதீர்கள்னு அவர்கிட்ட மன்றாடி கேட்டது ராஜாஜி.
அந்த கொட்டு மலையிலையும் போய் கேட்டாரு அப்படின்னு. ஆனா தன்னுடைய மகனுக்காக வேலை வேண்டி வந்தார் அப்படின்னு இவர் மாத்தி சொன்னார் அப்படின்னு அந்த நேரத்துல பல அரசியல் தலைவர்கள் பேசுறதை கேட்டிருக்கோம். இப்போ அந்த கமிட்டி, அந்த ராஜாஜி அவர் தலைமையில இருந்தவர்கள் ஏற்படுத்திய அந்த கமிட்டியோட ரிப்போர்ட்டை தான் இப்ப திருமாவளவன் கொடுக்க போகிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்போது நடந்ததுதான் திருமாவளவனுக்கு, ராஜாஜிக்கு நடந்ததுதான் திருமாவளவனுக்கும் நடக்குமான்னு தெரியல. ஆனா ராஜாஜி போல இவர் அவ்வளவு இதெல்லாம் இல்லை. அதாவது நான் இல்லாவிட்டாலும் தலித் பார்ட்டி ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா அவங்களுடைய பேனரை, அம்பேத்கர் படத்தை வந்து தி திமுக ப ரொம்ப லாவகமாக பயன்படுத்தி கொள்ளும். எனக்கு தான் திமுக வேண்டும்னு அவர் பல முறை சொல்லியிருக்கார். அவர் இந்த திமுகவோடு கூட்டணி வச்சதுலேருந்து அவர் ஒவ்வொரு முறையும் அஞ்சு சீட்டு ஆறு சீட்டுன்னு கேட்பார். கடைசியா அவங்க ரெண்டு சீட்டுல தான் வந்து நிற்பாங்க. அந்த ரெண்டு சீட்டிலேயே சுகம் கண்டு அவர் போயிடுவார். அதனால தைரியமாக இந்த ஆளும் கட்சி எதிர்த்தெல்லாம் அவர் பெரிய விழிப்புணர்வு பிரச்சாரத்தை எல்லாம் செய்து விட மாட்டார். என்ன இப்ப விஜய்னு ஒருத்தர் புதுசா ஒரு பார்ட்டி தொடங்கி இருக்கிறதுனால ஒரு காங்கிரஸ் கம்யூனிஸ்டோட சேர்ந்து விஜயோட சேர்ந்து நாங்க ஏதாவது ஏற்கனவே விஜயகாந்துக்கு ஒரு ட்ரையல் பண்ணது மாதிரி அது மாதிரி பண்ணுவோம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு மிரட்டல் கொடுக்கலாம் என்று நினைத்து அவர் இந்த அறிவிப்பை செய்திருக்கிறான்னு தெரியல. ஆனால் கடைசியில அவர் எங்க வந்து முடிவாருங்கிறது அந்த கட்சியில இருப்பவர்களுக்கும் தெரியும். ஆகவே தமிழகத்துல வந்து மது விலக்கு அப்படிங்கிறது ஒரு ஒரு எட்டாத கனியாக இருக்கிறது. இதை யார் நடைமுறைப்படுத்த போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அதுக்கு பின்னால பெரிய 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 ஆட்கள்லாம் இருக்கிறதுனால அவ்வளவு சீக்கிரம் எப்படி நீட்டு வந்து இப்போது வரை போறா அவங்களுக்கு தெரியும் சுப்ரீம் கோர்ட்டு தான் நீட்டு கொண்டு வந்திருக்குன்னு. ஆனாலும் பலர் போராடி பல அரசியல் கட்சிகள் வந்து பொய்யாக மாணவர்கள் மத்தியில ஒரு விஷ பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்களே, நாங்கள் வந்தால் எப்படியாவது நீட்டை விளக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி. அதற்கு காரணம் என்ன, பல இன்ஸ்டிடியூஷன் அவங்கள்ட்ட இருக்கு. அதே போல இந்த மது விலக்கு ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அதற்கு பின்னால பல பெரும் தலைகள் இருக்கிறதுன்னு. இதையெல்லாம் தாண்டி என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.